கர்நாடகத்துல மழை வேண்டி சிறுவனை நிர்வாணமா அழைத்து சென்று வழிபாடு நடத்தின வீடியோ காட்சி பரபரப்பை கிளப்பியிருக்கு. கர்நாடக மாநிலத்துல வறட்சியால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்க சித்ரதுர்கா மாவட்டத்துல பந்திரஹள்ளி அப்படின்னு கிராமம் ஒண்ணு இருக்கு. இதுல மழை பெய்ய வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறுவனை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமா அழைச்சிட்டு சென்று பூஜையெல்லாம் நடத்தியிருக்காங்க. அந்த பூஜையில முதல்ல நிர்வாணமாக்கப்பட்ட சிறுவன் மேல தண்ணீர் தெளிக்கப்பட்டு சில பூஜைகள் நடத்தப்படுது. அதுக்கப்புறம் அந்த சிறுவனுடைய தலையில சாமி சிலை வைக்கப்பட்டு ஆடையின்றி ஊருக்குள்ள ஒவ்வொரு தெருவா ஊர்வலமா அழைச்சிட்டு செல்லப்படுறான். இந்த சம்பவத்தின் போது அந்த சிறுவன் கூட பெண்களும் கூடவே நடந்து போறாங்க. ஊர்வலத்தின் போது மேளங்கள் அடிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படுது. மழை வேண்டி வினோதமா நடத்தப்பட்ட இந்த வீடியோ காட்சிகள் வேகமா பரவிட்டு வருது. கர்நாடக மாநிலத்துல வறட்சி ஏற்படும் மாவட்டங்கள்ல ஆண்டுதோறும் இந்த மாதிரி நிர்வாண பூஜைகள் நடைபெறது வாடிக்கையானதுதான் அப்படின்னு சொல்றாங்க. மனிதன் தினம் தினம் எவ்வளவோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். ஆனா இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் நாட்டின் எங்காவது ஒரு மூலையில அரங்கேறிட்டு தான் இருக்கு.